நெய்வேலி புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி வட்டம் 29 பகுதிகளில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் 2024ஆம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஜான் கென்னடி தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி சென்னை குளோபல் டெக் லிமிடெட் நிறுவனத்தைச் சேர்ந்த பிரபு கந்தசாமி அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டார். பள்ளியில் பயிலும் எல்கேஜி வகுப்பு மாணவர்கள் முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை தாங்கள் செய்து வந்த அறிவியல் சார்ந்த படைப்புகளை கண்காட்சியில் காட்சிப்படுத்தினர். மேலும் கண்காட்சியில் தமிழ் துறை சார்பில் இயற்கை பாரம்பரிய உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு கண்காட்சிக்கு வரும் பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் உடலில் ஏற்படும் நன்மைகள், தீமைகள் குறித்த மாதிரி வடிவிலான பொம்மைகள் செய்யப்பட்ட மாணவர்கள் நன்மைகள், தீமைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் போர்வெல்லிங் தவறி விழுந்த குழந்தையை மீட்டெடுக்கும் செயற்கை கருவியை மாணவர்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தினர். கண்காட்சியில் நெய்வேலி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டனர்.
தேவி. நான் 12th standard படிக்கிறேன். நான் எங்கள் ஸ்கூலில் இப்போ சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க 2024. நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். நான் மேத்தமெட்டிக்கல் டவுன் பண்ணியிருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு வாய்ப்பளித்த எங்கள் ஸ்கூலுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.